அன்புள்ள மகர ராசி அன்பர்களே வணக்கம். சூரிய பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சூரிய பகவான் டிசம்பர் 16ஆம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். ஆக மகர ராசியினருக்கு 12ஆம் இடமாகிய விரயஸ்தானத்திற்கு வருகிறார். விரயங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை குறையும். ஒன்றும் இல்லாத விஷயங்களுக்கு கூட சண்டை போட்டுக் கொண்டு இருப்பீர்கள். பேச்சில் சூடு பறக்கும். எதிர்பாராத செலவுகள் வரும். உத்தியோகத்தை பொறுத்தவரை தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள் தடங்கலாகலாம், தாமதமாகலாம். இடமாற்றம் கிடைப்பதில் தற்சமயம் தடங்கல். பிறர் வேலைகளையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டி இருக்கும். அதனால் உடலில் அசதி, சோர்வு வந்து விலகும். உயர் அதிகாரியுடைய கண்டிப்புக்கு ஆளாவீர்கள். தொழில்துறை அன்பர்கள், அதாவது மருத்துவத்துறை, நகை செய்யும் தொழில், வட்டி வரவு செலவு கணக்கு பார்க்கும் தொழில் உள்ளவர்கள் கவனம். இல்லாவிட்டால் பெரிய நஷ்டம் வர வாய்ப்பு உண்டு. சிவப்பு நிற பொருட்கள், ஆரஞ்சு பொருட்களை விற்பவர்கள், அரிசி, கோதுமை, மிளகாய், பாதாம் பருப்பு, தேங்காய், ஏலக்காய், பெருங்காயம் விற்கும் வியாபாரிகள் கவனமாக இருத்தல் வேண்டும். இல்லாவிட்டால் தங்களுக்கு வியாபாரத்தில் மிகப்பெரிய நஷ்டம் வர வாய்ப்பு உண்டு. அரசியல் துறை அன்பர்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். தங்களுக்கு கட்சிக்குள் நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவிகள் கிடைக்காது. தங்களுடைய புகழை கெடுக்கும் வண்ணம் சிலர் செயல்படுவர். வீண் பழிகள் வரலாம். அடிக்கடி கட்சி விஷயமாக பிரயாணம் செய்ய வேண்டி இருக்கும். மருத்துவத்துறை அன்பர்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். நோயாளிகளை கவனிக்கும் போதும் சிகிச்சை அளிக்கும் போதும் கவனம் தேவை. இல்லாவிட்டால் ஏதாவது சிக்கல் தங்களுக்கு வரலாம். ஆக மொத்தம் மகர ராசி அன்பர்களுக்கு 12ஆம் இடமாகிய விரய ராசியில் சூரியனும் செவ்வாயும் இணைந்து இருப்பதால் அனைத்து துறைகளிலும் விரயம். தொழில் துறையில் விரயம். வியாபாரத்தில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் கவனமாக இல்லாவிட்டால் தங்களுக்கு தங்களுடைய புகழை, பெயரை கெடுக்கக்கூடிய அளவுக்கு சம்பவங்கள் நடைபெறலாம். அடுத்து மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவான், செவ்வாய் பகவான் பார்வை இருப்பதால் வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருங்கள். கோவிலுக்கு சென்றால் நவ கிரகத்தில் உள்ள சூரிய பகவானை வழிபடுங்கள், சிவபெருமானை வழிபடுங்கள், ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.